நாரதர் கூறியது போல் ஒரு மானை தேடி போதுவார்.
காட்டுவாசி.
யாருங்க நீங்க?
இல்லையா, எங்க இடத்துக்குள்ள வந்துகிட்ட அப்புறம் போதுவான்னு சொல்லிட்டு அப்புறம் யார் யார்
போதுவார் ஒண்ணு யார் நீங்கன்னு உங்களை கேட்கிறேன்.
இடம் எங்க இடம்?
இடம் உங்க இடம் எப்படி நீங்க சொல்லுவீங்க?
ஒரு இடத்துக்குள்ள அத்துமீறி போகும்போது யாருன்னு நான் வழிமறிச்சு கேட்கணும்.
இல்லைங்க, இந்த இடம் உங்க இடம் நீங்க எப்படி சொல்லுவீங்க?
ஐயா, இது பெரிய கொடுமையா இருக்கு.
என்ன கொடுமை?
இது தவறான பேச்சு.
என்ன தவறான பேச்சு?
எங்க இடத்துக்குள்ள உள்ள போயிட்டு அப்புறம் போகுதுவாருன்னு சொல்லும் போது நான் தடுத்து மறிக்கிறேன்.
இது உங்க இடமா?
இடம் எமக்கு சொந்தம்.
இந்த இடத்துக்கு பேர் என்ன?
வேலுமலை யாகம், முனிவர்கள்.
வேள்வி என்பது யாகம் செய்யக்கூடியவர்கள் முனிவர்கள். யாகம் செய்யக்கூடிய உங்களுக்கு என்ன வேலை?
நாங்க இங்க வேலிமலையில இல்ல, வேலிமலை ஓரத்துல இருக்கோம்.
அதானே கேட்கிறேன். இந்த இடத்துக்கு பேர் வேலிமலை சாரல். ஓரத்துல இருக்கீங்கன்னு சொல்லுங்க.
ஓரத்துல இருக்கும் போது நீ எதுக்கு ஒதுக்குப்புறத்துல வர்ற?
என்னதான் நீங்க பிடிச்சு கொடுப்பீங்கன்னு தான் வந்திருக்கேன்.
ஆமா, ஏன் நான் குடிக்க முடியாம இருக்கேன்.
உள்ள போயிருக்க. என்னது ஒன்னது உள்ள போயிருக்கிற பாத்தீங்களா?
ஏன் உள்ள உடனே நான் எடுக்க முடியாம இருக்கேன். நீ அது அப்ப போச்சு.
எது உள்ள போச்சு? உள்ள போனது என்னது? ஒன்னது.
ஓ முட்டா ஏன் முட்டா?
இடம் உங்க இடம் தானே, விட்டது நானு.
ஆமா,
உள்ள போனது என்னது?
நீ விட்டதை நீதான், நீ விட்டதை நீதாயே எடுக்கணும்.
ஒன்னது. அதைத்தானே கேட்கிறேன். உள்ள போயிருக்கல
இப்ப காலையில என்னை லூஸ் ஆக்குறியா?
கேளியா? உள்ள போயிருக்க, அது என்னது?
சரி,
ஒன்னது. பாத்தீங்களா இல்லையா?
நான் சொல்றதை கேளு.
கேளுங்க.
இங்க உட்கார்ந்துருக்க ஒரு 10, 15, 25, 30 பேருக்கு நீ யாருன்னு தெரியும்.
சரி,
அதே மாதிரி நானும் யாருன்னு தெரியும்.
தெரியுது. அவங்க எல்லாம் பாத்துட்டு தானே இருக்காங்க.
நம்ம ரெண்டு பேரும் மொட்டை பொம்பளை பிடிக்கணும் இவங்க எல்லாருக்கும்.
நீ சொல்லிக்கியா? என்னைய சொல்லாத.
ஆமாய்யா, இந்த நாடகத்துல பொம்பளை இரியா.
நீ தான் பொம்பளை பிடிக்க, நான் இல்ல.
ஆமா, இவர் பெரிய கவரிமான தேடி இருந்திருக்காரு.
நீ என்ன சொல்லிக்க? ஆமா,
உனக்கு பொம்பளை வேணுமா வேணாமாய்யா?
பொம்பளையா? பொம்பளை இருக்கா?
ஆமா, வாய பழக்கிற போற கடவாயில எச்சி வெளியுவார்.
நீ தானே வச்சிருக்க.
பேசாம இருந்தா
எத்தனை பொம்பளை வச்சிருக்க?
இருந்தா நான் ஏன் ஓட்ட வரேன் இருக்குது மாப்பிள்ள.
நீ தானே இப்படி சொல்ற.
நான் எதுவும் தெரியும் உனக்கு?
உன் தங்கச்சி வள்ளி இருக்க, இதை நான் சின்னதுல பார்த்தது.
தெரியும் தெரியும் தெரியும். இப்ப பெருசானோம்னா வாயை பிறந்துட்டு வந்துட்டேன்.
பருவம் அடைஞ்சிருச்சா? நான் யாரும் உங்களுக்கு தெரியும் தானே?
பருவம் இல்லைன்னா
நான் தானே கண்டு விடுவேன், நீங்க தான் வீரத்தவங்க, எனக்கு தெரியும் நல்லா.
தெரியும் மாப்பிள்ள.
உன் தங்கச்சி வள்ளி இருக்க,
மாப்பிள்ள ஒரு விஷயம் கேளு. உள்ள ரெண்டு பொம்பளை பிள்ளை இருக்கு.
ரெண்டு பொம்பளை பிள்ளையா?
ஆமா, ஒண்ணு என் தங்கச்சி, இன்னொன்னு என் ஆளு.
ஏன்? ஒண்ணு உங்க தங்கச்சி, இன்னொன்னு உங்க ஆளா?
ஆமா, உனக்கு ஒண்ணு எனக்கு ஒண்ணு.
அப்ப எனக்கு அப்ப ஆளுகள்லாம் எதுக்கு வந்திருக்காரு?
அவரு பூரா வாய் பார்க்க வந்திருக்காரு.
மணி இருக்காரு
அவர் வந்து வாரத்துக்கு உங்களை குடிக்க போறார்.
அழகு மணி.
அது இருக்கட்டு. இப்ப மாப்பிள்ள நீ பெரிய வெள்ளிமலைக்கே கோடீஸ்வரன்.
ஆமா ஆமா,
நாங்க இந்த வேலிமலை சாரல்ல ஒரு 7-8 பீத்த குடிசைக்கு தலைவர்.
தலைவர் மகன் நீங்க.
போன மாசம் ஒரு குச்சி விழுந்துருச்சு, கூரை குச்சிட்டேன்.
என்ன குச்சி? ஓ, அந்த 7 குடிசையில ஒரு குடிசை கிளி கிழந்துருச்சு.
அந்த குச்சி விழுந்ததை இன்னும் எடுத்து செலுத்தி நான் கட்டுறதுக்கு வழி இல்லாம வக்கத்து போயிட்டு
வழி இல்லாம இருக்கீங்க. மரம் செடி கொடிதான் இருக்க, ஏதாவது ஒண்ணு பிடுங்கி வெட்டி நட முடியாதானே?
எங்க அதுதான் ரொம்ப இப்ப பூரா நம்ம தமிழ்நாட்டுல மரத்தை வெட்டினதுனாலதானே வெப்பத்துல பூரா செத்துக்கிட்டு தர்றான்.
நேரம் முடியும் போய்கிட்டு இருக்க. அதாவது வெளிநாட்டுல வந்து நம்ம நாட்டை எடுத்து பார்த்தோம்னா 3 மடங்கு அங்கே வெயில்.
ஆமா ஆமா,
அதே மாதிரி இப்ப நம்ம நாட்டுக்கு வரப்போகுது அப்படிங்கிறாங்க.
அதுக்கு காரணமே மரம் நிறைய இல்ல.
கருத்து கணிப்பு. மரங்களை பூரா எடுத்துட்டாங்கல்ல,
மரம் இருந்துச்சுன்னா இந்த வெப்பம் இவ்வளவு தூரம் நம்மளை தாக்காது.
வராது.
வயசான கிழடு கட்டிலாம் இந்த மாமியா மருமக திட்டுறான், மயன் திட்டுறேன் அப்படின்னு கடைக்கு கோச்சுக்கு போய் பச்சான்ல உட்காருவான் அப்படின்னு தப்பி தவறி போயிடாதீங்க, செய்தித்தாளில் போட்டுருவாங்க.
போயிடக்கூடாது.
இந்த மாதிரி கல்லு இல்லை ஒரு
ஏதாவது மரம் நிழல்ல போய் பாருங்க.
பாங்கிழவி நடந்து வச்சான் கிரு கிரு சுத்தி வாங்கி போட்டு செத்தே வச்சான் அப்படின்றாங்க.
சரி, இருக்கட்டும் மாப்பிள்ள.
அது மாதிரி கோச்சுக்கிட்டு போயிடக்கூடாது.
உங்க தங்கச்சியை நான் பார்க்கலாமா?
மாப்பிள்ள நீ போகுது வரும் தாங்க விடு, வெளியே உள்ள வரும் போதுவா.
போதுவா இங்க வரல. போதுவா என்ன நடக்குதுங்க?
இன்ன வரையும் பெரிய பில்டப் கொடுத்து பேசுற பேச்ச பாரு, அவன் வந்து கட்டிக்கிட்டு ஏறுற.
நீங்களே
காலத்துல வேண்டரை
என்ன ரொம்ப க்ளோஸ் அப் போறாப்புல, என்ன தெரியலையே.
சரியா? இப்ப சொன்னேன் உனக்கு பட்டுக்கிட்டு போச்சு, சரியான பொம்பளை பொறுக்கின்னு சொன்னேன், கேட்டியா?
வெளியே பொம்பளை பிள்ளை பாட விட ஏன் அவனுக்கு கெடுக்கிற உள்ள வந்து
ஐயா மச்சான் பண்ணாரு, ஐயா மச்சான் பண்ணாரு, அப்ப என்ன சொன்னாரு?
ஓரத்துல கல்பாறைக்கு 1 2 பாலம் விட்டு ஆட்டக்காரட்டே ஆட்டமா இப்ப சொல்லிக்க போறாப்புல பாரு.
ஏய் இவ்வளவு பாகுபாடு இல்லாம இருக்காப்பா. எனக்கு ஒரு குத்து, அவருக்கு ஒரு குத்து.
நாங்களாம் இல்ல, நாங்க சும்மா உட்காந்துருக்கோம். எங்களுக்கு குத்தம் யானே.
நீங்க எல்லாம் பாக்குற வேலை தான் உங்களுக்கு இன்னைக்கு நாளை.
போட சொல்றேன். கிளப்பு மாப்பிள.
நான் என்ன பண்ணுன்றீங்க?
அந்த அப்பதான் ஏன் இந்த வரைக்கும் காலையில இந்த 4-5 பேர் உட்கார்ந்துருக்காங்க சொல்லு.
ஏன்
வேடுவர் ஆடாம இந்த இடத்தை விட்டு போக மாட்டோம்னு ஒரே பிடிவாதம்.
ஏமா நான் ஆடுறதுக்கு உட்காந்துருக்கீங்களா?
மாப்பிள உன் ஆட்டத்தை பாக்குறதுக்கு இன்ன வரைக்கும் அப்படியே உட்கார்ந்துகிட்டு இருக்காங்க.
அப்படி சொல்லுங்க தம்பி.
போட சொல்றேன்.
தலைமணி தலைமணி
எப்படி
புடிச்சுக்க. ஏழாவது மலரே இழந்தே வழுத்திருக்கா, இழந்த வழுத்திருக்கா, இதுல நான் ஏறி
நானும் இதுல ஏறி
நாங்களும் இதுல ஏறி.
அதோட பிள்ளை நாரி.
அதோட அந்த பிள்ளை நாரி நீங்க 4 பேரு அப்படி கல்லன் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய்
ஐயா
ஏப்பா எங்களை பார்க்க வச்சுட்டு ஏறி இல்ல,
உங்க எல்லாரையும் நான் அண்ணன் தம்பியா சொல்லிட்டு இருக்கல, நான் ஏறுங்கிற நீங்க நீ எனக்கு மத்திய வேலை, நீ ஒரு
அதான் சொல்றேன் அண்ணன்
நீங்க 4 5 பேரையுமே நான் மாமா மச்சனாத்தான் நினைக்கிறேன்.
மனுஷனாயா?
மலை, அதனாலதான் மலையெல்லாம்
நீ எனக்கு மாப்பிள்ளதான்.
எல்லாருமே எனக்கு மச்சனைங்க.
உளுப்பட்டுமா
நான் கொடுக்கட்டுமா?
அந்த வேலை பார்த்தீங்கன்னா கொக்கர புதியான பாட முடியாது.
ஆட தன்ராசு நீ கொடுக்கணும் ஒண்ணு கூட வராதுடா.
அவ குடுக்கிறேன்னு சொல்றா, நீ ஏன் துடிச்சுக்கிட்டு சாகுற?
எதை பார்த்து பறிக்கட்டுமா? எலுமிச்ச கண்ணுகளா, என் தோட்டு பொண்டுகளா?
அடி மாங்குளத்து கருவேலே மயிரோளக்கும் சின்னவளே. எங்க மசுரியே காணும். மயிரோளக்கும் சின்னவளே
இந்த மேடைகளா
நான் இருந்து
குருந்தம்பட்டு மேடைகளா நான் இருந்தேன்.
நடுவுல நான் இருந்து
சைடுல நாங்க இருந்து
பாடுங்குரல் கேட்கலையா? பாடி ஆடுங்குரல் கேட்கலையா?
அடி வாடி போடு. என்ன உங்க கூட கையை பிடிச்சே வருது என்னன்னு? ஏ புடிச்சு
கொலகார பாவி கூடிய கிரகத்தை வந்து கோபம் காமி.
இன்னும் என்ன ட்ரைனிங் வேணுமா? என்ன ட்ரைனிங் வேணும்?
தாங்க போறாரு.
லூசு லூசு, உன் தங்கச்சிய என் பொண்டாட்டி.
யாரு திருவா
வெக்கப்படுறது பாரு.
சரி
மன்னர்களை போல் தங்கை உறங்குகிறார், அண்ணன் வாய வைப்பார்.
வாழ வைப்பார், வாழ வைப்பார்.
ஏன்
அண்ணே, தவறு நடந்து போச்சு, என்ன மன்னிச்சுக்கோங்க.
தொட்டியில தண்ணி இருக்கு, ரெண்டு பேரும் போய் தொட்டியில தண்ணி இருக்கு, குளிச்சுட்டு வாங்க போங்க.
நீங்க அண்ணன் எனக்கு தெரியாது.
நீ எனக்கு தங்கை என்று தெரியாது.
ஒருவேளை தெரிஞ்சிருந்தா
தெரிஞ்சிருந்தா
போங்க.
தெரிஞ்சிருந்தா
என்ன எப்படி
சரியான ரப்பாடி முண்டையா இருப்பா அவளடா. கட்டி கட்டி ஏறுற ஆம்பளை சும்மா நடக்கிற சும்மா நடக்கிறது சூட்டை கிளப்பி விடுறான்.
தன்ராசு, நான் உனக்கு சொல்றேன் கேளு. நீங்க ரெண்டு பேரும் பண்றது எங்க 4 பேர் பாவத்தையும் நீ சுமக்கிற மாதிரி.
அப்ப போய் சங்கத்துல ரிப்போர்ட் கொடு, எங்களை உட்கார வச்சுக்கிட்டு செய்யறாங்க.
என்ன பண்றாரு?
என்னமோ ரகசியம் பேசுறாரா?
மாமா
இல்ல தனியா குட்டி போய் நான் வேற எதுவும் படிக்க நினைச்சலா? மாப்பிள
மாமா மாமா மாமா,
சொல்லுங்க.
நீ என்னை மாமா ஓமான்னு கேட்கும்போது எப்படி தெரியுமா இருக்கு? நீ பார்க்கும்போது அப்படி எரிச்ச.
ஏன் நீங்க கோபமா பேசுறீங்க?
இருக்கட்டும், என் தங்கச்சி
இல்ல நீங்க உங்க முகத்தை பார்த்தா கோபக்குறியா தெரியுது,
அண்ணே, நம்மளோட பாசம் அந்த அளவுக்கு புரியல.
புரிய மாட்டேங்குது உங்களுக்கு. அதை நான் கூட்டி போய் என்ன பண்ண தெரியுமா?
சின்ன வயசுல என்ன தூக்கி தூக்கி
தூக்கி தூக்கி போட்டு வளர்த்தேன் நானும்.
அந்த ஓரத்துல கூட்டிட்டு போய் தொப்புல தொப்புல தோடு விட்டியா?
நான் என்ன பண்ண தெரியுமாயா? அறிவுரைகள் சொல்லிக்கிட்டு இருந்தேன்.
என்னன்னு
மாப்பிள்ளைகிட்டே இப்படி நடந்துக்க,
எங்க அண்ணன் ஓரமா கூட்டிட்டு போய் இப்படிதான் நடந்துக்கணும்னு சொல்லிக்கிட்டு.
அந்த உரை போடுறது அறிவுரை இது மாதிரிலாம் எழுதிக்கிட்டு இருந்தேன்.
சரி இருக்கட்டும்.
சரி, இது ஏன் ஏன் தங்கச்சி?
தங்கையை கூப்பிடவா? ஏன் ஏன் உனக்கு தங்கச்சி இல்லை இல்லை, உனக்கு தங்கச்சி.
உங்க தங்கச்சி ஏன் ஆள் இல்லை?
உன் ஆள் இல்லை,
இது உன் ஆள் இல்லை.
ரெண்டு பேர்ல இப்ப யாருக்கு அது புருஷன்?
நான் தான் புருஷன், அவர் கள்ள புருஷன்.
நானு நீ என்ன லூசா?
நீ வந்து நீ வச்சுக்க, நான் வச்சுக்க.
நான் வந்து அண்ணு வேணுமியா?
அப்ப அண்ணன் வேணும்னு என்ன இதுக்கு ஓயாம
பூவா.
சரி, அப்ப உன் தங்கச்சி இருக்கா?
கூப்பிடுறேன் கூப்பிடுறேன்.
அவ கூட்டியாந்து விட மாட்டேங்கிறியா? அப்புறம் எப்பதான் வர அப்புறம்?
இந்த விடுறேன், பேசாம பொறு பொறு செத்த பொறு. தங்கச்சி வாடா, வேடுவர் துடிக்கிறாரா, முன்னு முன்னு இருக்கும் போல. ஓடியா
போச்சு.
மருத மரக்கிழங்க வந்து பாருங்க.